ओम शांति। स्वयं और सर्व के प्रति मनसा द्वारा योग की शक्तियों का प्रयोग करो। சுயத்திற்காகவும் அனைவருக்காகவும் மனதின் மூலமாக யோகத்தின் சக்திகளை உபயோகப்படுத்துங்கள். शांति की शक्ति का प्रयोग पहले स्व के प्रति तन की व्याधि के ऊपर करके देखो। அமைதி சக்தியினை முதலில் சுயத்திற்காக உடலின் வியாதியின் மீது உபயோகப்படுத்தி பாருங்கள். इस शक्ति द्वारा कर्म बंधन का रूप मीठे संबंध के रूप में बदल जाएगा। இந்த சக்தியின் மூலமாக கர்ம கணக்கு என்ற ரூபம் இனிமையான உறவு என்ற ரூபத்தில் மாற்றமடைந்துவிடும். ये कर्म भोग कर्म का कड़ा बंधन साइलेंस की शक्ति से पानी की लकीर मिसल अनुभव होगा। இந்த கர்ம கணக்கு கர்மத்தின் கடுமையான பந்தனம் அமைதி சக்தியினால் தண்ணீரின் ரேகையை போன்று அனுபவமாகும். भोगने वाला नहीं, भोगना भोग रही हूँ ये नहीं, लेकिन साक्षी दृष्टा हो इस हिसाब किताब का दृश्य भी देखते रहेंगे। நான் அனுபவித்துக் கொண்டிருக்கிறேன், என் கர்ம கணக்கை அனுபவித்துக் கொண்டிருக்கிறேன் என்ற நிலை இருக்காது. மாறாக சாட்சி பார்வையாளராக இந்த கணக்கு வழக்கின் காட்சியையும் பார்த்து கொண்டிருக்கிறேன் என்ற நிலை இருக்கும். ஓம் சாந்தி.